நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வட்டாரம் தோட்டக்கலைத்துறை சார்பாகவும் வலிவலம் தேசிய மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்களின் சார்பாகவும் இந்த பனை விதை நடுதல் முகாம் இன்று சிறப்பாக வலிவலம் பகுதியிலே மேற்கொண்டோம். ஆற்றங்கரை இருபுறத்திலும் சுமார் ஏறக்குறைய மூ- மூவாயிரம் விதைகள் இன்று நடப்பட்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் என்னவென்றால் இயற்கை பேரிடரை காப்பதும், அதோடு மட்டுமல்லாமல் மண்ணரிப்பை தடுப்பதும், நீர்வளத்தை நீர் ஆதாரத்தை பாதுகாப்பதும் இதனுடைய முக்கியமான நோக்கமாகும். மேலும் மற்ற தாவரங்களைப் போல அல்லாமல் இந்த பனைமரம் நமக்கு பல வகையில் பயன் தரக்கூடிய, தண்டிலிருந்து இலைகள் வரை அனைத்தும் நமக்கு மிகப்பெரிய பயனை தரக்கூடிய இந்த பனைமரத்தை நாம் பாதுகாப்பதற்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் இந்த பனை விதை நடுதல் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த இது ஆண்டுதோறும் நாங்கள் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களின் சார்பாக ஒவ்வொரு கிராமத்திலும் முகாம் நடும்போது ஐயாயிரம் விதைகளுக்கு குறைவில்லாமல் நட்டு வருகிறோம். மண் வளத்தை பாதுகாக்கவும் பசுமையை பாதுகாக்கவும் இந்த ம- பனை விதை நடுதல் முன்னெடுப்பு நடைபெற்று வருகிறது. அதை மாணவர்களும் சிறப்பாக செய்கின்றார்கள். பொதுமக்களும் இதை விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்கள் பனைமரத்தை பாதுகாப்பதற்கு எங்களால் முயற்சி செய்து வருகிறோம்.